அந்த அம்மாவுடைய ஜீவனை பாதுகாத்தது. ஹல்லேலூயா. அதே போல நீங்க காலையில வேலைக்கு போறீங்களா, ஜெபம் பண்ணிட்டு போங்க. எங்க போனாலும் ஆண்டவருடைய கரத்திலே உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்க. ஹல்லேலூயா. உங்களுடைய பிள்ளைகள் வெளில போறாங்களா, ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே என் பிள்ளைகளை பாதுகாத்து ஜெபம் பண்ணி அனுப்புங்க. உங்களுடைய குடும்பத்துல ஒரு காலையில எந்திரிச்சு நீங்க ஒரு டீ போடுறீங்களா, ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே இந்த நாளை ஆசீர்வதிங்களே ஜெபம் பண்ணுங்க. தூங்க போறீங்களா, எனக்கு ஜீவன் கொடுத்தீங்கப்பா, இந்த நாள் முழுதும் என்ன நடத்துறீங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. நீங்க ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அடைபட்ட கதவுகளை ஆண்டவர் திறப்பார். ஹல்லேலூயா. இரும்பு தாழ்பாள்களை ஆண்டவர் முறித்து போடுவார். வெண்கல கதவுகளை ஆண்டவர் உடைத்து போடுவார். உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் நன்மை ஆண்டவர் வெளிப்படுத்துவார். தேவன் உங்களுடைய வாழ்க்கையில விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவார். ஆமென் சொல்லுங்க. ஆமென். ஹல்லேலூயா. ரெண்டாவது, நீங்க ஆண்டவரை எப்பொழுதும் துதிக்கிறவர்களாக காணப்படுங்கள். ஹல்லேலூயா. இல்லாததை நினைத்து முறுமுறுக்கிறவர்களாக நாம் இருக்கக்கூடாது. எல்லா அநேக ஜனங்கள் முறுமுறுக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். தேவனுடைய ஜனங்கள் என்று அழைக்கப்பட்ட எகிப்திலிருந்து இருப்பு காலவாகிய எகிப்திலிருந்து மீட்டுக் கொண்டு வந்த ஜனங்கள் அவர்கள் தேவனுக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள். முறுமுறுத்த எல்லாரும் அழிந்து போனார்கள். ஆனால் விசுவாசத்தோடு ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கிறார், நாங்கள் அதை ஜெயிப்போம், பிடிப்போம், அதை சுதந்திரித்துக் கொள்வோம் என்று பேசினவர்கள் அதை பிடித்துக் கொண்டார்கள். ஹல்லேலூயா. நீங்க ஆண்டவரை துதித்து அவருடைய நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்துங்கள். கர்த்தரை நான் எப்பொழுதும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுது என் வாயில் இருக்கும். சங்கீதம் 34:1 நம்ம பார்க்கிறோம். நீங்க எப்பொழுதும் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எப்பொழுதும் உங்களுடைய துதி, அவரை துதிக்கிற துதி உங்களுடைய வாயில இருப்பதாக. ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஒரு நாள் நீங்கள் முறுமுறுக்காதிருங்கள். ஒரு நாள் நீங்கள் தேவனை தூஷிக்காதிருங்கள். ஒரு நாளும் நீங்கள் ஆண்டவரை குற்றப்படுத்தாமல் நீங்கள் துதித்துக் கொண்டே இருங்கள். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. எல்லாரும் ஹல்லேலூயா சொல்லுவோம். ஹல்லேலூயா. எல்லாரும் அப்படியே நாம் மண்டி போடுவோம். ஆண்டவரே, அனுதினமும் இடைவிடாமல் நான் ஜெபிப்பதற்கு ஆண்டவர் எனக்கு உதவி செய்யுங்கப்பா. இடைவிடாமல் நான் துதிப்பதற்கு தேவன் எனக்கு உதவி செய்யுங்க. எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய ஜெபத்தை கேட்கிற நல்ல தகப்பன் அவர். நம்முடைய ஜெபத்தை கேட்கிற நல்ல ஆண்டவர் நமக்கு உண்டு. சங்கீதம் 65:2 நாம் வாசிக்கிறோமே, ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் இடத்திலே வருவார்கள். நம்முடைய தேவன் ஜெபத்தை கேட்கிறவர். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னவர். சோர்ந்து போகாம எப்பொழுது நீங்க ஜெபம் பண்ணுங்கள் என்று நம்மை உற்சாகப்படுத்துகிற நம்முடைய தேவன் அவர். எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நாங்க இடைவிடாமல் ஜெபம் பண்ணணும், எப்பொழுதுமே துதிக்கணும் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய நாமத்தை நாங்க மகிமைப்படுத்தணும் ஆண்டவரே. என் ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு உண்டாயிருக்க வேண்டும் ஆண்டவரே. என்னை பாரப்படுத்துகிற காரியங்களை ஆண்டவர் தூர எடுத்து போடுவீராக. உமக்கு பிரியமாய் வாழ்வதற்கு ஆண்டவர் உதவி செய்வீராக தகப்பனே. உம்முடைய கிருபையும் இரக்கம் எங்களோடு கூட இருக்கட்டும். இந்த நாள் இந்த ஜெபத்துல வந்து கலந்து கொண்ட ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக.
ஒவ்வொருவரையும் தேவன் பலப்படுத்துவீராக. ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கிருபை கொடுப்பீராக. ஒவ்வொருவரையும் கர்த்தர் உயர்த்துவீராக ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே உம்முடைய கரத்திலே அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. ஓ தேவனுக்கு மகிமை. தூக்கி எடுத்தார், என்னை தூக்கி எடுத்தார் இயேசு, தம் கரத்தை நீட்டி ரட்சித்தாரே. ஓ தேவனுக்கு மகிமை.